Erode சென்னிமலையில் திருப்பூர் குமரன் பிறக்கின்றான். இந்த திருப்பூர் குமரன்ட்ட ஒரு விசேஷம் என்னென்னா, ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நல்ல தேசபக்தி மனநிலை பெற்றவன். நிறைய பேரை ஒன்றிணைப்பான். குறிப்பாக இந்த பாரத மாதாவை எப்படியாவது ஆங்கிலேயன் பிடியிலிருந்து வெளிக்கொண்டு வர வேண்டும், இதுதான் லட்சியமாக குமரன் மனசில் இருந்தது. அதற்கு காந்திஜி வழி அமைத்து கொடுத்த பாதையை பின்பற்றிட வேண்டும். அப்படி காந்திஜியினுடைய பாதையை பின்பற்றி பாரத மாதாவை விடுவித்திட வேண்டும் என்பதற்காகவே குமரன் இருந்தான் என்று சொல்லும் அளவு குமரனுடைய வேலை இருந்தது. தேசபக்தி தேசபந்து இளைஞர்கள் பேரவை அப்படி ஒரு பேரவையை அமைத்து நிறைய இளைஞர்களை ஒன்று சேர்த்து பிரிட்டிஷ்காருக்கு எதிராக பல்வேறு வேலைகளை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த குறிப்பாக 1932ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி கைது செய்யப்படுகின்றார். நிறைய பேர் இப்போ கைது செய்கிறாங்க. இந்த வேதாரண்யம் சத்தியாகிரகத்தில் இந்த குமரனுக்கு இடம் தரல. அதுக்காக என்ன பண்ணாருன்னா, வீட்டிலேயே அன்னி ஃபுல்லாக உண்ணாவிரதம் இருந்தான் அவன். அவ்வளோ தீவிர மனசு. காந்திஜி கைதாறாரு, எல்லா பல தலைவர்கள் கைதாறாங்க. அப்போது இதுக்காக நாடு நெடுகிலும் எல்லா இடங்கள்லையும் வந்து இதுக்கான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடக்குது. அப்படி தானும் கூட இதில் ஈடுபடணும் அப்படி முடிவு செஞ்சு தேசிய கொடியோட பேரணி நடக்கணும் அப்படி இப்போ எல்லா இடங்களும் முடிவு பண்ணாங்க. தமிழகத்திலையும் அப்படி தான் முடிவு பண்ணாங்க. இந்த இளைஞன் தானும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கையில் தேசிய கொடியோட இவர் வந்து இதில் வந்து திருப்பூரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறார். சாயங்காலம் 4:30 மணிக்கு அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கணும், ஊர்வலம் ஆரம்பிக்கணும். தேசிய கொடியோட திருப்பூர் குமரன் நிற்கிறாரு. எல்லாரும் பின்னாடி வந்து ரெடியாக காத்திருக்காங்க. ஒரு காங்கிரஸினுடைய ஒரு தலைவர் வந்து இந்த கொடியை எடுத்து இந்த கொடியை இப்போ கொடி அசைத்து இந்த தேசிய கொடி ஊர்வலத்தை தொடங்கி வைத்திட வேண்டும். ஆனால் வர தாமதமாச்சு. 4:30 ஆச்சு, 4:45 ஆச்சு. திருப்பூர் குமரனுக்கு மனசு கவலை, என்னப்பா பாரத மாதா பணி தாமதமாகுதுன்ட்டு. பக்கத்தில் ஒரு டீ கடை, அந்த டீ கடையில் ராமன் நாயர் அப்படி ஒரு இளைஞன், 26 வயசு. அவன் நேர அந்த ஷட்டரை போட்டு மூடினான். அந்த டீ கடையில் வரக்கூடிய பணத்தை வைத்துத்தான் ராமன் நாயர் குடும்பமானது நடக்கின்றது. கடையை மூடினாரு. நேர திருப்பூர் குமரன்ட்ட வராரு. குமரா, எதற்காக காத்திருக்கீங்க? அப்போ தம்பி சொல்கின்றார், குமரன் சொல்கின்றார், கொடி அசைத்து தொடக்கி வைக்க வேண்டிய ஆள் வரலை இன்னொன்ட்டு. பாரத மாதா திருப்பணி காத்திருக்கக்கூடாது, உன் லட்சியம் மாறவிடும் அல்லவா, நான் தொடங்கி வைக்கிறேன் வா என்று கொடியை அசைக்கின்றார். இவர் கொடியை ஏந்துகின்றார்.
ராமன் நாயர் வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், மகாத்மா காந்தி வாழ்க என்ற கோஷத்துடன் அந்த ஊர்வலம் தொடங்கி வருது, நடந்துட்டுருக்கு. ஆங்கிலேயன் திட்டமிட்டபடி இவர்களை அடிக்கிறான். நல்ல உருட்டக்கட்டையால் அன்னைக்கு வந்து இந்த ஊர்வலம் வந்தவங்க எல்லாரையும் மண்டையிலே அடிக்கிறான். அதில் முதல் 3 அடி திருப்பூர் குமரன் மேலே விழக்கூடாது என்பதற்காக 3 அடியை தனது தலையிலே வாங்கி அதே இடத்திலே இந்த சாதாரண டீக்கடை நடத்தி கொண்டிருந்த ராமன் நாயர் பலிதானமாகின்றார். அதுக்கு 4வது 5வது அடி குமரன் மேல் விழுகின்றது. நொய்யலாற்று கரை பக்கத்தில் வரச்ச அடிபட்டு கொடியை விடாமல் மூவர்ண கொடியை ஏந்தியபடி கொடியும் பாதிக்கக்கூடாது, ஆனால் தான் உயிர் கொடுத்தாலும் கொடியை காப்பேன் என்ற சிந்தனையோடு குமரன் கொடியை பிடித்தவாறு தரையிலே சாய்கின்றார். ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க, அங்கே மரணம் அடைகின்றான், பலிதானமாகின்றான் குமரன். இது சரித்திரம். திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரனாக ஆகி இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியிலே மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்துகின்றான். அப்படி திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரனாக ஆவதற்கு தன்னையே அர்ப்பணித்த ராமன் நாயரும் கூட மிகப்பெரிய தேசபக்தர் தானே. வந்தே மாதரம்.